டாப் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
இது உங்கள் டாப் நியூஸ் சேனலின் ஆன்மீக நேரம்.
பணம் ஈனும் செல்வத்தை தினமும் ஈட்டினாலும் அதில் ஒரு குறிப்பிட்ட தொகையை நமது எதிர்கால தேவைகளுக்கு சேர்த்து வைத்துக் கொள்வது பாதுகாப்பான வழிமுறையாகும். இன்று பெரும்பாலானோர்கள் ஏதாவது ஒரு வேலை தொழில் செய்து சராசரியான வருமானத்தை ஈட்டினாலும் அடிக்கடி ஏதாவது ஒரு வகையில் செலவீனங்கள் ஏற்பட்டு பணத்தை சேமிக்க முடியாத நிலை உண்டாகிறது. அப்படி அவதிப்படும் நபர்கள் இங்கு கூறப்பட்டிருக்கும் பரிகாரங்களை பின்பற்றுவதால் நன்மை உண்டாகும். எவ்வளவு பொருள் ஈட்டினாலும் தொடர்ந்து ஏதாவது ஒரு செலவீனம் ஏற்படுவது, கடன் வாங்கும் சூழல் போன்ற பிரச்சனைகளால் தவிப்பவர்கள் ஒரு சிறிய அளவிலான மூடியுடன் இருக்கின்ற செம்பு பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு அப்பாத்திரம் நிரம்ப பச்சை பாசி பருப்பை நிரப்பி மூடிவிட்டு அசுத்தங்கள் இல்லாத தெளிந்த நீரோட்டம் இருக்கும் நீரோடையில் போட்டுவிட வேண்டும். உங்கள் வலது கரத்தில் எப்போதும் இருக்கும் வகையில் வெள்ளியினால் செய்யப்பட்ட வளையம் ஒன்றை அணிந்து கொள்வது சிறந்த பலனளிக்கும். செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று வெற்றிலை மாலை அல்லது வெண்ணெய் சாற்றி ஆஞ்சநேயரை வழிபட்டு வர பொருளாதார நிலையில் நல்ல மாற்றங்களை காணலாம். நீங்கள் வசிக்கும் பகுதிக்கு அருகில் இருக்கும் கோவில் மடப்பள்ளிக்கு உங்கள் சக்திக்கேற்ப மாதந்தோறும் உப்பு, கடலைப்பருப்பு, சர்க்கரை, தூய்மையான நெய், கோதுமை மாவு போன்றவற்றை தானம் செய்வது நல்லது. காய்ச்சாத பசும்பாலை உங்களுக்கு அருகாமையில் இருக்கும் ஆலமரத்தின் வேர்களுக்கு ஏழு நாட்களுக்கு ஊற்றி வர வேண்டும். மேற்கண்ட பரிகாரங்களை இறை நம்பிக்கையோடு பொறுமை குணம் கொண்டு செயல்படுத்துவதால் கூடிய விரைவில் பலன்கள் உண்டாகும்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.